அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ அவருக்கு துரோகியாயிருக்கையில் தன் ஜீவனையே உனக்காக ஒப்பு கொடுத்து உன் மீது அன்பு கூர்ந்த தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தன்னையே ஜீவ பலியாக உனக்காக ஒப்பு கொடுத்து உன் மீது அன்பு கூறுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நகோலதூரி ஹந்தலபோ தீமா கபோ ரகுலுதூரி ஹந்தலகாதினி யாந்து நீம நகதல போக்கப நகுதூரி அலதலபா ரிஹாந்து நீ மனதூர போஷகல குந்து நிஹானதி நிமா கப ரகலதலபோ திஹாந்து நீ மனகோலதரி யாந்துரி மனகூபல கதல போஷபல ஹுந்தன கதலபோ திஹாலதுரி மாக்கபோ ரகுலுதுரி ஹந்து நீ மனகதலபோ நீமனகாலதல ஹந்தன ஹோதனியாகபா ரிஷபோ கபோ ரஹாந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகுலு தூரி ஹந்தலகாதி நிஹானதனமோ மினிகாலதன ஹோதன பாஷபல ஹுந்தனிஹானதனமோ. நான் உன் மீது அன்பு கூர்ந்து உன்னை விசாரிக்கிற தேவனா இருக்கிறேனே. நீ மனகோலதரி ஹந்துரி மனகதலபோ உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேனே. நீ மனகோலதல ஹந்துரி மனகதலபோ ஒரு தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவாத தேவனா இருக்கிறேனே. தீவனகோலதனி ஹந்து நீ மனகோதலபோ ரீமாக்கபரகதலபோ ஒரு தகப்பன் பிள்ளையை தோளில் சுமந்து கொள்வதை போல நான் உன்னை சுமந்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகோலதன ஹந்து நீ மனகதலபோ ஒரு நண்பனை போல உன்னோடு கூட உறவாடுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீமனகோலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரகுலு தூரி ஹந்தனகதனமோ ரீமனகோதரி ஹந்து ரீமனகதலபோ உறங்காமல் தூங்காமல் உன்னை பகலிலும் இரவிலும் காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே, பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. தீம நகோந்து ரீம நகதலபோ கபலகதலபோ நானே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே உன் சோதனையில், உன் பாடுகளில், உன் வேதனையில், உன் உபத்திரவத்தில், உன் நெருக்கத்தில் நான் உனக்கு உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறேனே. தீம நகாலதன ஹந்துரி மனகதல போக்கப நகுது நகதனமோ உன்னை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறேனே. ரீம நகோலதல ஹந்துரி மனகதலபோ உன்னை நிறைவாய் போஷிக்கிற தேவனாய் இருக்கிறேனே, உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறேனே. தீம நகோலதரி ஹந்துரி மனகதலபோ ஒரு மணவாளன் மணவாட்டின் மீது மகிழ்ச்சியா இருக்கிறதை போல நான் உன்னோடு மகிழ்ச்சியா இருக்கிற தேவனாய் இருக்கிறேனே. தீகலாது நீ ஹந்து நீ மனகதலபோ ரியாது நீ மனகதலபோ நீ உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு மனதோடு என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னிடமாய் நீ சேருவாயா, நான் உன்னிடமாய் சேருவேன். உன்னை என் அன்பின் கரத்தினால் அணைத்துக் கொள்ள நான் ஆவலாயிருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை. நீ என்னால் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை. நீ என்னால் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. நீ என்னிடமாய் சேருவாயாக, என்னையே நீ பணிந்து கொள்வாயாக. ரிஹாலதர மாக்கப ரூகலதலபோ திஹாந்துரி மனகது ரிஹாந்துரி மனகதலபோ. நீ என்னுடைய கையில் அலங்காரமான கிரீடமும் என்னுடைய கரத்தில் நீ ராஜ முடியுமாயிருப்பாய். தீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதரி ஹந்துரி மனகதலபோ. நான் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராக விடேன், உன்னை என்னிடமாய் நான் சேர்த்து கொள்வேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ அவருக்கு துரோகியாய் பாவியாயிருக்கையில் உனக்காக தன் ஜீவனையே ஒப்பு கொடுத்து உன் மீது அவர் அன்பு கூர்ந்த தேவன். நீ அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, நீ அவரிடமாய் சேரும் பொழுது, உன் முழு இருதயத்தோடு, உன் முழு மனதோடு, உன் முழு ஆத்மாவோடு தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து நீ தேவனிடமாய் சேரும் போது அவர் உன்னை ஒருபோதும் புறம்பே தள்ளாதபடிக்கு தன்னுடைய அன்பின் கரங்களால் அவர் உன்னை அணைத்துக் கொள்ளுகிற தேவன், உன்னை ஆதரிக்கிற தேவன், உனக்கு துணையாக இருக்கிற தேவன். அவருடைய அன்பு ஒன்றே இந்த உலகில் நிலையான அன்பு, மாறாத அன்பு, அது பொய்யுரையாத அன்பு, அது வஞ்சியாத அன்பு, அது எப்பொழுதும் நிலைத்திருக்கிற அன்பு. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் உன் மீது அன்பு கூர்ந்து உன்னை விசாரிக்கிறவர். உன் உள் அவருடைய உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிற தேவன். தாய் தன் பாலகனை மறந்தாலும் உன்னை மறவாத தேவன். ஒரு தகப்பனை போல உன்னை தோளில் சுமக்கிற தேவன். ஒரு நண்பனை போல உன்னோடு கூட உறவாடுகிற தேவன். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே உன்னுடைய சோதனையில், உன் பாடுகளில், உன் வேதனையில், உன் உபத்திரவத்தில், உன் நெருக்கத்தில் அவர் உனக்கு உதவி செய்கிற வல்லமை உள்ள தேவன். உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். பஞ்ச காலத்தில் உன்னை திருப்தியாய் போஷிக்கிற தேவன். நிறைவாய் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். ஒரு மணவாளன் மணவாட்டின் மீது மகிழ்ச்சியாயிருக்கிறதை போல அவர் உன்னோடு மகிழ்ச்சியாயிருக்கிற தேவன், உன்னோடு மகிழ்ந்திருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஒருபோதும் புறக்கணியாத, உன்னை ஒருபோதும் மறவாத, உன்னை ஒருபோதும் கைவிடாத, உன் நினைவாகவே இருக்கிற தேவனிடமாய் நீ சேருவாயாக. அவர் உன்னிடமாய் சேருவேன் என்கிறார். அவரையே நீ பணிந்து கொள்வாயாக. அவரையே எப்பொழுதும் சார்ந்திருப்பாயாக. நீ தேவனுடைய கையில் ஒரு அலங்காரமான கிரீடமும் அவருடைய கரத்தில் ஒரு ராஜ முடியுமாயிருப்பாய். இதோ அவர் உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்கிறார். இதோ அவர் மிக ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். நீ தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உமக்கு துரோகிகளாய் பாவிகளாய் இருக்கையில் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே, ஒவ்வொருவருக்காகவும் தகப்பனே, நீர் உம்முடைய அப்பா உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அன்பு கூர்ந்தவரே, உம்முடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூர்ந்த தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய நினைவாகவே இருப்ப இருக்கிறவரே, ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை மறவாதவரே, ஒருபோதும் கைவிடாதவரே, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு தகப்பனே உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் தகப்பனே, இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. தீமன காலதல ஹோதுரி பரகதூரி ஹந்தலகதன மாக்கபா தீனி ஹனதனமோ திஹாந்துரி பனகதல போஷப லகுந்தனகதன யாத்துரி பலகதல போக்கபரகதலபோ தீஹந்தலகதன மாக்கப தீனி மனகதல போஷப லகுதூரி ஹலதலபா திஹாந்துரி மனகதல போக்கப லகுதூரி ஹலதலபோ தீமனகாதரி ஹந்துரி மனகதல போக்கப ரகதலபோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதல போக்கப ரகுந்தலகதலபா தீமோனதல பாஷப லகுதூரி ஹலதல பாக்கப துமானகதலபோ ரீமனகாதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தர ஹாதுரி ஹாலதலபோ ரீமாக்கபோ ரகலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீஷபகப திஹாந்துரி மனதுரி ஹலதலபோ கப ரகுதுரி ஹலதலபா தீமனகதலபோ ಶಬಲಗುದುರಿ ஆந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே அப்பா உம்மிடமாய் சேருகிற உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, அவர்கள் மீது நீர் பிரியமாய் இருந்த தகப்பனே, உம்முடைய அன்பின் கரங்களினால் உம்முடைய பிள்ளைகளை அணைத்துக் கொள்ளும்படியாய் ஆவலாயிருக்கிற தேவனே, தீமனாலதல ஹந்துரி மனகதலபோ உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய உள்ளம் கையில் வரைந்து வைத்திருக்கிறவரே, ஒரு தாய் தன் பாலகனை மறந்தாலும் மறவாதவரே, ஒரு தகப்பனை போல உம்முடைய பிள்ளைகளை தோளில் சுமக்கிறவரே, ஒரு நண்பனை போல உம்முடைய பிள்ளைகளோடு கூட உறவாடுகிறவரே, உம்முடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளோடு வாசம் பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகள் மத்தியில் அவருடைய இல்லங்களில் உலாவுகிறவரே, தீபாரதரபோ சபரகதரபோ உம்முடைய பிள்ளைகள் மீது அன்பு கூர்ந்து உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிறவரே, நீர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே உம்முடைய பிள்ளைகளுடைய சோதனையில், பாடுகளில், வேதனைகளில், உபத்திரவங்களில், துயரங்களில், நெருக்கத்தில், இக்கட்டில் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற வல்லமை உள்ள தேவனே, பலவந்தரின் கைக்கும் பொல்லாதவரின் கைக்கும் உம்முடைய பிள்ளைகளை நீங்களாக்கி தப்பு வைத்து விடுவிக்கிறவரே, காப்பாற்றுகிறவரே, இரவும் பகலும் உறங்காமல் தூங்காதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து காப்பாற்றுகிறவரே, ஒரு மணவாளன் மணவாட்டின் மீது மகிழ்ச்சியா இருக்கிறதே போல உம்முடைய பிள்ளைகளோடு நீர் மகிழ்ந்திருக்கிற தேவனே, ரீபாக்க போரகுலு தூரி ஹந்தூரி மனகதலபோ ரீமனால தலபாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீகபா ரகலதலபோ ஷியாந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகலுதுரி ஹந்துரி மனகதலபோ ரீ மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் உம்மிடமாய் சேருவார்களாக, உம்மையே பணிந்து கொள்வார்களாக. தங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் உம்மில் அன்பு கூறுவார்களாக. உம்முடைய நிலையான அன்பை, மாறாத அன்பை, பொய்யுரையாத அன்பை, சுயநலம் இல்லாத அன்பை, வஞ்சியாத அன்பை புரிந்து கொள்வார்களாக. உம்முடைய அந்த உண்மையான தகப்பனே, தூய மாசற்ற அன்பிற்கு தகப்பனே, நிலையான அன்பிற்கு சொந்தக்காரர்களாய் மாறுவார்களாக. உம்முடைய பிரியம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் அப்பா. ரீஷா காபல கந்தரபோ, உம்முடைய பிள்ளைகள் மீது பிரியமா இருப்பீராக தகப்பனே. ரீமன காலதல ஹந்துரி மனகதலபோ ரீகபரகதரபோ, உம்மை சொந்த நேசராய் தகப்பனே, ஆத்தும நேசராய் உம்மை ஏற்றுக்கொள்வார்களாக. ரீக்கல் ஆகதல பாக்குதுரி அந்துரி மனகதல போக்கபலகதலபோ ரியாதுரி மனதுரி பலதல போஷபிலிஹாந்துரி மனகதலபோ. உம்முடைய கையில் அலங்காரமான கிரீடமும் தகப்பனே, நீர் விரும்புகிறபடி அப்பா உம்முடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பார்களாக. தீமன காலதல ஹந்துரி மனகதலபோ ரீகபரதரபோ. தகப்பனே, மனித அன்பை தேடி உலக அன்பை தேடி வஞ்சித்து ஏமாற்றப்படாத படிக்கு தகப்பனே, உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய அன்பை உணர்ந்து தகப்பனே, ரீமா கபோர் அபோலதூரி ஹந்துனி மனகதலபா உமக்குள்ளே நிலைத்திருப்பார்களாக. ரீமன காலதல ஹந்துரி மனகதலபோ உம்முடைய வருகை மட்டும் நிலைத்திருப்பார்களாக. உமக்கு பிரியமுள்ளவர்களாயிருப்பார்களாக. தீக்கமா நகது ரததல போஷி அலதலபோ தீம நகுலதூரி ஹந்துனி மனகதலபோ ரீகபா பருதுரி மைக்கபரகுலதூரி ஹந்துனி மனகதலபா தியாலதுரி மனகதலபோ. இதோ உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க தகப்பனை எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பார்களாக. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் பஞ்சங்களுக்கும் யுத்தங்களுக்கும் தகப்பனே, இயற்கையின் சீற்றங்களுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காப்பாற்றுவீராகப்பா. தேசத்தில் அப்பா உலக நாடுகளுக்கிடையே ஒரு கிருபையாய் இறங்கி சமாதானத்தை கட்டளையிடுவீராக தகப்பனே. சமாதானத்தின் தேவனாய் எழுந்தருளுவீராகப்பா. தேசங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அப்பா ஒவ்வொரு ஆத்மாக்களும் சமாதானமாய் வாசம் பண்ணும்படிக்கு தகப்பனே அப்பா ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. சமாதானத்தை கெடுக்கிற அப்பா தகப்பனே, ஹாலையில் வேதனைகளை உண்டாக்குகிற எல்லா விதமான நமக்கு பிரியமில்லாத செயல்கள் அப்பா தகப்பனே, கோபத்தை உண்டாக்குகிற செயல்கள் அப்பா, சமாதானத்தை கெடுக்கிற செயல்கள் எல்லாம் அப்பா தேசங்களை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. சகல விதமான இருளின் ஆதிக்கங்கள் ஒவ்வொரு தேசங்களை விட்டு அழிக்கப்படுவதாக.
உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களிலும் பிரகாசிக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள குடும்பங்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் தகப்பனே. கர்த்தர் அப்படியே கிரியை செய்வீராக தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களும் உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய மாறாத அன்பை தகப்பனே, சுயநலமில்லாத அன்பை தகப்பனே, உம்முடைய தகப்பனே அளவற்ற அன்பை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. உம்முடைய அன்பை உணரட்டும் தகப்பனே. இன்னும் உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணிக்கிற இருதயங்கள் உம்மை அன்பு உம்முடைய அன்பை புரிந்து கொள்ளட்டும் அப்பா. நீர் ஒவ்வொருவருக்காகவும் கல்வாரி சிலுவையில் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தின தேவன் என்பதை தகப்பனே, உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன் என்பதை, உயிரோடு உயிர்த்தெழுந்த மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்த வல்லமை உள்ள தேவன் என்பதை, இன்றும் நீர் ஜீவிக்கிற தேவன் என்பதை இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய், உம்மோடு கூட எடுத்துக் கொள்ளும்படியாய், உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகள் இருக்கும்படியாய் தகப்பனே இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவன் என்பதை ஒவ்வொரும் அறிந்து கொள்வார்களாக. உம்முடைய வருகையை விசுவாசிப்பார்களாக. உண்மை உம்முடைய அன்பை, அளவற்ற அன்பை உணர்ந்து தகப்பனே, புரிந்து தகப்பனே, உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு உம்முடைய வருகையை விசுவாசித்து உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பார்களாக. எல்லா துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.